Excuse me, your name please?
Yeah, Supriya.
Oh, sweet name. Missa Mrs?
I am Mrs Govindasamy.
Govindasamy இப்ப எங்க இருக்காருங்க?
துபாயில இருக்காரு.
அப்ப ரூட் கிளியர். இந்தியாவுல உங்களுக்கு வேற யாருமே துணைக்கலன்னு சொல்லுங்க.
ஏன் முனுசாமி இருக்காரே, அவரு என் செகண்ட் ஹஸ்பண்ட்.
அவர் யாருங்க? Too much. தாத்தா என்ன நின்ட்டீங்க, ஓட முடியலையா?
கூடவே வந்த திடீர்னு காணாம போயிட்ட, எங்கடா போன?
அது தாத்தா, உங்களால வேகமா ஓட முடியாதனால பேலன்ஸ் பண்ணி ரிவர்ஸ் போயிட்டு வர்றேன்.
Too much.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
டேய், பீச்ல ஓட வர்றமே, எதுக்காக வர்றோம்?
உடம்ப பாத்துக்கிறதுக்கு.
நல்லா பாத்தியல்ல, ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கா? இந்த வர்றா, என் வயசுக்காரனே ரொம்ப பேர் இதுக்காகத்தான் வரானுங்க.
தாத்தா
இத வரேம்மா.
நல்ல வேளை கூப்பிட்டாங்க, இல்லைன்னா உங்களால ஓட முடியாம போயிருக்கும்.
டேய், உன் வயசுல நான் ஓடாத ஓட்டமா?
கேள்விப்பட்டேன், எக்கச்சக்கமா கடனை வாங்கிட்டு ஓடி இருக்கீங்க, அது ஒரு ஓட்டமா?
கேவலமா பேசாதடா. நான் எடுத்த படத்தை வாங்கறதுக்கு எல்லாரும் மொச்சானுங்க. தொல்லை தாங்க முடியாம அதுல ஓடின ஓட்டம் தான்.
அப்படியா?
ஒவ்வொரு படமும் மணிமணியான படம், எல்லாமே சில்வர் ஜூப்ளி 100 டேஸ்.
தாத்தா சீக்கிரம் வாங்க.
இத வரமா,
வர்றாரு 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 வந்துட்டாரு.
என்ன இவ்வளவு நேரம்?
நான் சீக்கிரமா தான் வந்துகிட்டு இருந்தேன்.
பின்ன என்னாச்சு?
இவன் தான் அப்பப்ப ரிவர்ஸ் போறான்.
Too much.
ஐயோ
இது வேற டூ மச்.
சரி சரி, டைம் ஆச்சு, வாங்க சீக்கிரம்.
போலாம் போலாம்.
டேய், போறானே, அவன் பார்வைக்கு என்ன அர்த்தம் புரியுதா?
தாத்தா, இது தினம் ஜாகின்னு வர்றப்ப நடக்கிற விஷயம் தானே தாத்தா. அப்படி என்ன அவர் பார்வையில புதுசா அர்த்தத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க?
என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைக்க போறீங்களா இல்லையான்னு பார்வையிலே கேட்டு போறான்.
நியாயம் தானே? பொண்ணு அப்பண்ட கொஞ்சம் தாத்தண்ட வந்துருச்சு, தாத்தா கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே கிடந்தா எப்படி?
டேய், கல்யாணத்தை படிக்க கல்யாணத்தை படிக்கன்னு கெஞ்ச அந்த நாளே கிடையாது. அது ஒத்துக்கிட்டா தானே கல்யாணம் நடக்கும்.
சரி நான் ஒத்துக்கிற வச்சுட்டா? அது இல்ல, உங்களால முடியாத நான் சம்மதிக்க வச்சுட்டா எனக்கு என்ன கிடைக்கும் தாத்தா?
மத்தியானம் சோறு கிடைக்கும்.
பரிசு என்ன கிடைக்கும்?
பரிசா? நல்ல வேளை ஞாபகப்படுத்துறேன். என்கிட்ட அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் MK Thyagaraja Bhagavathar படம் ஒன்று இருக்கு. அதை உங்ககிட்ட கொடுக்குறேன், அதை வச்சு ஓட்டி பொழைச்சுக்க.
அது எவனுக்கு வேணாம். இந்த காலத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் தருவீங்களா?
டேய், நான் ஒரு கல்யாணத்துக்கு சொல்றேன், நீ என்னடா 50 கல்யாணத்துக்கு கேக்குற?
வெயிட்டா கேட்டா தானே வெற்றி.
சரிடா தரடா, ஒத்துக்க வைக்கணும்.
Thank you தாத்தா.
டேய் சந்திரு, டேய் சந்திரு,
என்னையா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டான்?
என்ன கனவா? உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு, சீக்கிரம் வா.
பொண்ணா கனவுல வந்து நேரடியா வந்துட்டாளா? ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்தனா சேவிங் கூட பண்ணலையே, என்ன பண்றது? தேவதை, my love, தேவதை, மை தேவதை,
ஹலோ ஹலோ சந்திர சார்.
யார் யா நீ?
யாரா? நான் தான்.
நீ என்ன பிரைம் மினிஸ்டரா?
நான் யாரும் தெரிய பத்திக்கிறேன் சார் வந்திருக்கேன். அன்னைக்கு கோர்ட்ல பின்னு பின்னு பின்னி பிசைஞ்சு எடுத்துட்டீங்களாமே சட்டத்தை.
எத உனக்கு யாரு இதெல்லாம் சொன்னது?
நம்ம மேடம் தான். அந்த என்ன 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 மேடம் யாரா?
மேடம் யாரு?
சிட்டிலே one of the best lawyer sir. பேரு ஜோதி. நான் அவங்கள பாதி, ஐ மீன் அவங்களோட பிஏ நீதிதேவன் எம்ஏ.
அவங்கள பார்த்தா லாயர் மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா பிஏ மாதிரி தெரியல, எம்ஏ மாதிரி தெரியலையே.
சார் கலரை பார்த்து கணக்க தப்பா போட்டீங்க. ரிலீஸ் ஆகி வந்தவன வெளியில விசாரிச்சு பாருங்க, என் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு, வந்த விஷயத்த சொல்லுப்பா.
அது ஒண்ணு இல்ல சந்துரு.
ஒண்ணு இல்லைன்னு ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
சந்துரு,
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களால எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன ஏதாவது அடிக்கடி கேஸ நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணுமா? நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 மாசம் ஆகும். அது வரைக்கும் வேணா வாய்தா வாங்கி நான் வெளில
இல்ல இல்ல, நீங்க உள்ள இருந்துகிட்டே இந்த காரியத்தை பண்ணணும்.
உள்ள இருந்தேவா?
இந்த ஜெயில ஒரு IAS அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவரை மிருகத்தனமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கார் ஜெயிலர்.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன்.
பார்த்ததை நீங்க கோர்ட்ல சொன்னா போதும்.
சொல்லாமே
சொல்லு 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 சொல்லு.
சும்மாவா?
பின்ன பணமா? பணம் கேட்கலாமா? சரிம்மா சரிம்மா, 5000 ரூபாய் தர்றப்பா. என்ன பிச்சைக்கண்ண பாக்குற மாதிரி பாக்குற? சரி 10,000 தர்றப்பா.
என் டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ற வரேன்.
என்னப்பா நீ? ஆமா நான் பார்த்தேன்னு 3 வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு ஹைகோர்ட்டே எழுதி சொல்றியா?
மூணே வார்த்தை தானே, அதை நீங்களே சொல்லிடுறது.
நான் சொல்றேன் அதான் அதுக்கு ஓண்ட வர்றேன்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்லடி.
டியா
அம்மா, நான் இந்த ஜெயிலுக்குள்ள அடிக்கடி வந்து போறவன். ஜெயிலரே எழுத்து சாட்சி சொல்ல சொன்னா நாளை பின்ன உள்ள வரவேண்டா, பின்னி போடுவாங்க. என் பொழப்பு என்ன ஆகுறது?
சரி இப்ப என்னன்ற?
உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஒரு 20 ஃபைன் போட்டு முடியுமா?
25,000?
யா,
ஏம்மா நம்ம நேரம் ஜெயிலே பார்த்து பேசி முடிச்சுக்கலாம், கிளம்புங்க.
ஐயோ,
என்ன வளர்றப்பா?
இல்ல கேஷா செக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேஷே கொடுங்கப்பா.
ஓகே தரேன்.
வார்த்தையை விட்டீங்களம்மா, வார்த்தையை விட்டீங்களே அம்மா.